ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இலங்கைக்கு வாகன இறக்குமதி செய்யப்படும் போது எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் நாட்டுக்குள் காணப்படும் நிதி நெருக்கடி மற்றும் பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். வருமான வரிக்கு உட்படாத ஓய்வூதியதாரர்களிடம் அறவிடப்படும் நிறுத்தி வைத்தல் வரியை அவர்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பதற்கான எளிமையான முறைமையொன்றை அமைக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அத்துடன் சேர்த்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த பெறுமதி சேர் வரி சேகரிப்பு செயற்பாடுகளை டிஜிட்டல் மயமாக்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரி இணக்கம் மற்றும் வரி வருமான மீட்டுதல் செயற்பாடுகளை மேம்படுத்தும் நோக்குடன் விரிவான டிஜிட்டல் முறையை விரைவில் அமுல்படுத்த திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தற்போதைய சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை அதிகரிக்க அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கைக்கு தொடர்ச்சியான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உபத்தலைவர் ஹாரா ஷோஹாய் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் சிரேஷ்ட உபத்தலைவர் ஹாரா ஷொஹை ஆகியோருக்கு இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. ஜப்பானின் உதவியில் முன்னெடுக்கப்படும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாக அபிவிருத்தி தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. ஜைகாவின் உதவியில் முன்னெடுக்கப்படும் அனைத்து வேலைத்திட்டங்களையும் விரைவில் நிறைவு செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்த சிரேஷ்ட உபத்தலைவர் அந்த வேலை திட்டத்துக்கு அவசியமான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாகவும் உறுதியளித்தார். சர்வதேச சமூகத்துக்கு முன் இலங்கையின் பிம்பத்தை உயர்த்துவது தூதுவரின் பொறுப்பு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். வெளிநாட்டு ராஜதந்திர சேவைக்கான புதிய ராஜதந்திரிகளை நியமிப்பதற்கான ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் ராஜதந்திர சேவைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் இலங்கையின் பேருக்கு களங்கம் ஏற்படுத்திய சந்தர்ப்பங்கள் இருந்ததாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவை தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி செயற்படுமாறு ஜனாதிபதி புதிய ராஜதந்திரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார்.
இதேவேளை இலங்கையில் ஆரம்ப கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சீன ஃபவுண்டேஷன் மற்றும் அலிபாபா நிறுவனத்தின் அனுசரணையுடன் கற்றல் உபகரணங்கள் மற்றும் ஐயாயிரம் பாடசாலை பைகள் வழங்கி வைக்கப்பட்டன. பிரதமர் அலுவலகத்தில் இதற்கான நிகழ்வு நடைபெற்றது. இலங்கைக்கான சீன தூதுவர் கே ஜெங் ஹாங்கினால் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்னவிடம் இவை கையளிக்கப்பட்டன.